கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலை பகுதியை தான் நம்ம சங்க காலத்தில் ஆட்சி செய்தார் ஓரி. கொல்லிமலையின் சங்ககால பெயர் பார்த்திங்கன்னா பயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. பயமலையில் மூலிகைகளும் சந்தன மரங்களும் அடர்ந்து வளர்ந்துருக்கும். வீசும் காற்றுல அந்த சந்தன வாசம் அப்படியே கலந்து வரும். அருமையான அந்த சந்தன மணத்தை அனுபவித்தபடியே ஒரு கூட்டம் பாணர்கள் தங்கள் இசைக்கருவிகளோட அந்த மலைப்பாதைகளில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களோட மனைவியரான விரலியர் தங்கள் மெல்லிய பாதம் நோகும்படி அவர்களுடன் சேர்ந்து அப்படியே நடந்து கொண்டுட்டு இருக்காங்க. அவ்வாறு நடந்து செல்லும் போது அவர்கள் சில குமளி மரங்களை பார்க்குறாங்க. அவற்றில் சிகப்பான குமளி பழங்கள்லாம் காய்ச்சி பழுத்து தொங்கிட்டு இருக்கு. ஆப்பிள் பழத்தின் தமிழ் பெயர் தான் குமளி பழம். அது குறிப்பிடத்தக்கது இந்த இடத்துல. பழுத்த சில குமளி பழங்கள் காற்றுக்கு அசைந்து கீழே விழுந்து கொட்டி கிடக்க சிறிய மான்குட்டிகள் சில அவற்றை ருசி பார்த்து கொண்டிருக்குது. அந்த குமளி பழங்களையும் குட்டி மான்களையும் வேடிக்கையாய் பார்த்தபடி நடந்து வந்த விரலியர் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். உனக்கு வேண்டுமென்றால் எடுத்துக்கொள் என்றாள் ஒருத்தி. இல்லை வேண்டாம், என் பசிக்கு இதுவெல்லாம் போதாது என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் இன்னொருத்தி. அவர்கள் சிரிக்கும் போது அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளில் தொங்கவிடப்பட்டிருந்த மணிகள் கிணுகிணு என்று ஓசை எழுப்பியது. அந்த ஓசையுடன் ஒரு யானை பிளிரும் சத்தமும் சேர்ந்து அவர்கள் காதில் விழுந்தது. அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அனைவரும் சத்தம் வந்த திசையை நோக்கி தங்கள் கவனத்தை செலுத்தினர். அவர்கள் இருந்த இடத்திற்கு சற்று தொலைவில் ஒரு பெரிய கரிய யானை தென்பட்டது. பாதையின் இடப்புறம் தென்பட்ட அந்த யானை மரங்களின் ஊடே நின்று கொண்டே இருந்தது. பாதையின் வலப்புறம் ஒரு வேட்டை வீரன் தனது குதிரை மீது அமர்ந்தபடி வில் தொடுத்திருந்தான். அந்த யானைக்கு குறிவைக்கிறானோ என்று நினைத்து கொண்டு அந்த யானையும் அவனை மாறி மாறி பார்த்தனர் அந்த கூட்டத்தினர். இமைப்பொழுதில் அவன் வில்லிலிருந்து அம்பு புறப்பட்டது. அந்த அம்பு அந்த வேளத்தை கீழே வீழ்த்தியது. வேளம்னா யானை. அதன் பின் எவருக்கும் தெரியாதவாறு பதுங்கி நின்ற புலியின் வாயை துளைத்து அது வாய் பிளந்து உயிர்விட்ட அந்த புலியின் பின்னால் நின்ற மானையும் துளைத்து பாய்ந்து மானுக்கு அடுத்து நின்றிருந்த பன்றியையும் துளைத்தது. அதன் பின்னும் நிற்காது பாய்ந்து இறுதியில் ஒரு மரப்பொந்தில் போய் தைத்தது. அந்த பொந்தில் உடம்பொன்று குடிகொண்டிருந்தது போலும். பொந்தில் தைத்த அம்பு உடும்பையும் தைத்திருந்தது. இப்படி ஒரே அம்பில் இத்தனை மிருகங்களையும் வேட்டையாடி அந்த வில்லாளன் யார் என்று மறுபடியும் ஒரு முறை அந்த வேட்டை வீரனை வியப்போடு பார்த்தனர் அந்த கூட்டத்தார். அவன் தோற்றம், அவன் மார்பில் இருந்த முத்து மாலை, அவன் கைகளில் அணிந்திருந்த கடகம், இவையெல்லாம் அது யார் என்று சொல்லியிருந்தது தெரியுமா? அவர்கள் முன்னால் நிற்பது வேறு யாரும் இல்லை, கொல்லிமலை கோமகன், வில்வித்தையில் வல்லவன், வற்றாது கொடுத்த கொடைவள்ளல் வல்வில் ஆதன் ஓரி அப்படின்னு. இந்த கூட்டத்தார் அவனை பார்த்து, நீங்கள் ஆதனின் மகனான வல்வில் ஓரியா என்று கேட்டார்கள். அவன் பதிலேதும் சொல்லாமல் சிரித்தான். அவன் சிரிப்பில் அப்படி ஒரு கம்பீரம். பாணர்கள் தங்கள் கைகளில் வைத்திருந்த யாழ், முழவு போன்ற கருவிகளை இசைத்து பாடினார்கள்.
அவனோ அந்த இசையில் மெய்மறந்து நின்றான். வல்வில் ஓரியின் புகழ் வாழ்க என்று அவர்கள் பாடிய போது அவன் அப்படி நாணி போனான். அப்படியென்றால் இவர் நிச்சயம் ஓரிதான் என்று புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டார்கள். அவர்கள் மகிழ்ச்சி அவர்கள் பாடலில் வெளிப்பட்டது. அவனோ அந்த பாடலை ரசித்து கொண்டே தான் வேட்டையாடிய மானின் துண்டுகளை நெருப்பில் வாட்டி பக்குவமாக்கி அதை அவர்களுக்கு அளித்து பசியாரச் செய்தான். அவர்கள் தொண்டை வறண்டு விடாதபடி அவன் காட்டிலேயே சேகரிக்கப்பட்ட நெய் போன்ற தேனை கொடுத்தான். வயிறார உண்டவர்கள் வாயார வாழ்த்தினார்கள். உண்ட மயக்கத்தில் பாடுவதை கூட மறந்தார்கள். அவர்களை வெறும் கையோடு அனுப்பாது பொன்னும் மணிகளும் கொடுத்து அனுப்பி வைத்தான் வல்வில் ஓரி. இதே மாதிரி அரண்மனையில் ஒரு நாள் ஓரியிடம் பரிசு பெற்ற பாணர்கள் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும் போது வல்வில் ஓரியின் புகழையும் அவன் கொடை சிறப்பையும் பற்றி பாட ஆரம்பித்தார்கள். அதை கேட்ட மற்ற பாணர்களும் கூத்தர்களும் புலவர்களும் தங்கள் வறுமையின் போது அவனை தேடி கொல்லிமலைக்கு வர ஆரம்பித்தார்கள். அப்படி வந்தவர்களுக்கு வயிறார உணவும் நாவார தேனும் கொடுத்து அவர்கள் துயில் கொண்டு களைப்புறவும் ஏற்பாடு செய்திருந்தார். ஓரி அவன் விருந்தோம்பலில் அவர்கள் தாங்கள் எதற்கும் வந்தோம் என்பதையே மறந்து போனார்கள். அப்படி ஒரு புலவர் அவன் அரண்மனையில் தங்கியிருந்த போது ஓரியின் பணிப்பெண்கள் உட்கார்ந்து மாலை ஒன்றை தொடுத்து கொண்டிருந்ததை பார்த்தார். நீல மணிகளால் ஆன குவளைப்பூ போன்ற ஒன்றை வெள்ளியினால் நார்களை கொண்டு தொடுத்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். அப்போதுதான் அவருக்கு தான் அங்கு எதற்காக வந்தோம் என்பதே ஞாபகம் வந்தது. உடனடியாக ஓரியை சென்று சந்தித்து பாடலும் பாடி அந்த காட்சியை தன் பாடலில் வைத்தார் அப்புலவர். பாடி முடித்த அவருக்கு பாடலின் சுவை உணர்ந்த அவன் பொன்னணின்கள் பூட்டிய யானைகளை பரிசாக தந்தான். இதற்கே வியந்தால் எப்படி? இதற்கு முன்பு ஒரு சிலருக்கு தனக்கு சொந்தமான சில ஊர்களையெல்லாம் பரிசாக தந்திருக்கிறாராம். இப்படி கொடுத்தால் என்னவாகும், செல்வம் குறைந்து விடாதா என்று அந்த புலவர் வியந்தபோது பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னார்களாம், எங்கள் கொல்லிமலை வளங்களுக்கு முன்னால் இந்த பொருட்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்று. உண்மைதான், கொல்லிமலையில் எக்காலமும் கிடைக்கும் தேனுண்டு, சந்தன மரங்கள் உண்டு, குமுளி பழங்கள் உண்டு, எங்கும் கிடைக்காத அரிய வகை மூலிகைகளும் உண்டு. அவற்றை பறித்து மருந்தாக்க தெரிந்தோரும் உண்டு, வேட்டையாடி உண்டு கொள்ள உயிர்கள் உண்டு. அதற்கென்ன, அவற்றை ஒரேடியாக வேட்டையாடி தீர்க்காதிருக்கும் அறம் பின்பற்றுதலும் பல்லுயிர் பெருக்கமும் உண்டு. அதன் சிறப்பறிந்த மக்களும் உண்டு, இவற்றையெல்லாம் காக்கும் அரசனும் உண்டு. இப்படிப்பட்ட வளம் மிகுந்த கொல்லிமலைக்கு சற்றும் எதிர்பாராத முறையில் ஒரு ஆபத்து வந்தது. அந்த காலகட்டத்தில் சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறைக்கும் குதிரைமலையை ஆட்சி செய்த அதியர் கோமகன் நெடுமான் அஞ்சிக்கும் பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. பின்னாளில் நெடுமான் அஞ்சி தனக்கு இணையாக வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக சேர மன்னன் ஒரு திட்டம் தீட்டினான். அத்திட்டத்தின்படி குதிரைமலையைச் சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடிவு செய்தார். குதிரைமலையைச் சுற்றியுள்ள பகுதிகளை ஆண்ட குறுநில மன்னர்களுக்கும் சிற்றரசர்களுக்கும் ஓலை அனுப்பப்பட்டது. பெரும்பாலானோர் ஓலையை ஏற்றுக்கொண்டு சேர மன்னனின் ஆட்சிக்கு கீழ் தங்கள் பகுதிகளை கொண்டு வர ஒற்று வந்தார்கள். அதே மாதிரியான ஒரு ஓலை வல்வில் ஆதன் ஓரிக்கும் அனுப்பப்பட்டது. அந்த ஓலையை கண்டு சீறி எழுந்தார் வல்வில் ஓரி. அவன் அப்படி சீறி எழுந்ததற்கு காரணம் உள்ளது. ஏனெனில் அந்த எல்லைப் பகுதிகளை கைப்பற்றிய பிறகு சேரமன்னன் ஒன்றும் சும்மா இருக்கப் போவதில்லை. அவன் அமைக்க விரும்பியது அவனது படை தளவாடங்களை, எக்காலமும் நெடுமான் அஞ்சி எதிர்க்க தயார் நிலையில் இருக்கும் தளவாடங்களை. அப்படி தளவாடங்கள் அமைக்கப்பட்டால் தன் கொல்லிமலை என்னாகும்? அதன் வளங்கள் என்னவாகும்? பட்டு மெத்தை போல் வளர்ந்த செடி கொடிகள் என்னாகும்? சந்தன மரங்கள் என்னவாகும்? சிந்தும் தேனடைகள் என்னவாகும்? இதை சிந்தித்து தான் வெகுண்டு போனார் வல்வில் ஓரி. கொல்லிமலையை தர முடியாது என்று பதிலும் அனுப்பினார். ஓ, தராவிடில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவீரன் மலையமான் திருமுடிக்காரியின் தலைமையில் படைகள் அனுப்புகிறேன். முடிந்தால் உன் மலையை தந்து சரணடையலாம், இல்லையேல் செத்து மடியலாம் என்று பதில் அனுப்பினான் சேர மன்னன். என்ன செய்யலாம்? காரியின் படையோ மிக பெரியது. மண்டியிட்டு வாழ்நாள் முழுவதும் இழுக்கோடு வாழ்வதா, இல்லை போரிடுவதா? குழம்பினான் வல்வில் ஓரி. அப்பொழுது இப்போது போல் இளைஞர்கள் முன் வந்தனர். நாங்கள் வருகிறோம் போருக்கு, எங்கள் பயமலையை காப்பதில் எங்களுக்கு பயமேதும் இல்லை என்றனர். படையின் அளவு சற்று பெரிதானது. வில்லுக்கு வித்தகனின் ஊர் மக்கள் மட்டுமென சளைத்தவர்களா? வில் வித்தையில் சிறந்தவர்கள்தான். எடுத்தனர் வில்லை, தொடுத்தனர் நாணை, பூண்டனர் போர்க்களம். கொல்லிமலையில் நடக்கும் போர் வெகு விரைவிலேயே ஆரம்பித்தது. பெயரை கேட்டாலே நடுங்கும் அளவுக்கு ஒரு மாவீரன் திருக்கோவிலூர் மன்னன் மலையமான் திருமுடி காரி தன் பெரிய படையுடன் கொல்லிமலை வந்து சேர்ந்தான். ஓரியின் படையளவை பார்க்கும்போது காரியின் படையின் அளவு மிக மிக பெரியது. ஆயினும் அதை கண்டு ஓரியின் வீரர்கள் எவரும் அஞ்சவே இல்லை. வில்லின் வீரர்கள் வேலின் வீரர்களை எதிர்கொண்டனர். ஒருவருக்கொருவர் சளைக்காது போட்டிதான் போட்டனர். யுத்தகலம் சூடு பிடித்தது. ஓரியின் படையில் பலர் மாண்டு போனர். காரியின் படையிலும் சிலர் மாண்டு போனர். வல்வில் ஆதன் ஓரி மலையமான் திருமுடிக்காரி நேருக்கு நேர் சந்தித்தான். வல்வில் ஆதன் ஓரிக்கு கூற்றுவனை நேரில் கண்டது போல் இருந்தது. ஆயினும் துளி அச்சம் இல்லை அவன் கண்ணில். வீரனுக்கு அழகு வீரனை வெற்றி கொள்வதுதான். காரியின் வேலும் ஆனந்தம் கொண்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கினர். கடுமையான அந்த போராட்டத்தில் பல வீரர்களையும் அரசர்களையும் துளைத்து குருதியில் நனைந்த அதையே தன் கர்வமாக கொண்டிருந்த காரியின் வேல் வில்லாளனின் மாரை துளைத்தது. இதயத்தின் ரத்தம் மார்பில் கசிய, ஒரு கண்ணில் வானமும் மறு கண்ணில் கொல்லி மலையும் தெரிய, தன் மலையாக காணத்து போகிறோமே என்று ஏக்கம் விரிய உயிர் நீத்தான் வல்வில் ஓரி. அந்த போர் முடிந்து கொல்லிமலை சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறையிடம் கொடுக்கப்பட்டது. வெற்றி களிப்போடு தங்கள் வீதிகளில் வலம் வந்த காரியின் வீரர்களை பார்த்து கொல்லிமலை மக்களிட்ட ஓலம் விண்ணையும் துளைத்தது. சந்தன வாசம் வீசும் அம்மலையில் சாம்பல் வாசமும் கலைந்தது.